வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. இந்த வழக்கு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2 வருஷம் முடிய போகுது. இன்னும் 3 மாசம் கழிச்சா 2ஆம் ஆண்டு நினைவு நாள் வந்துடும். ஸோ அதுக்குள்ளேயாவது இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்து துரிதப்பட்டு வழக்கு நடக்குமா அப்படிங்கிறது கேள்வி வந்து முன்னாடி நிற்கிது நமக்கு. ஏன்னா இந்த இல்லாத சிஜேஎம் கோர்ட்டுக்கு போய் இந்த வழக்கை நீங்கள் நடத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி விழுப்புரம் கோர்ட் அனுப்புனதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியில் சிஜேஎம் கோர்ட் அமையத்துக்கே ஒரு 2 மாதம் ஆச்சு. அதுக்கப்புறமா 3 மாதம் ஆயிருக்கு அந்த கேஸில் நம்பர் போடுறதுக்கு. ஸோ இப்போ தான் நம்பர் போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடச்சிருக்கு. அதையும் நான் உங்களுக்கு போன வீடியோவில் சொல்லிட்டேன். ஸோ நம்பர் போடுறதுக்கே 3 மாதம் ஆயிருக்கு. அந்த கோர்ட் ஆரம்பிக்கிறதுக்கு 2 மாதம் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் விசாரணைக்கு சம்மன் அனுப்பி இவங்களை கூப்பிட்டு என்ன கோரிக்கை அப்படின்னு கேட்கறதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறது கேள்விக்குறி மக்கள் மனசுலையும் இருக்கு, நம்ம மனசுலையும் இருக்கு. ஸோ நம்பர் போடுறதுக்கே 3 மாதம் ஆக்குனவங்க சம்மன் அனுப்பி கூப்பிட்டு இந்த வழக்கை ட்ரையலுக்கு கொண்டு வரதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆக்குவாங்க அப்படிங்கிறது வந்து சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா மே மாதத்துக்குள்ள அந்த கால் ஹிஸ்ட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்போது, ஸோ அந்த தேதியை கடந்து தான் இந்த வழக்கை விசாரணைக்கு கொண்டு வர போகிறாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு $1 மில்லியன் கொஸ்டின். ஏன்னா இந்த வழக்குக்கு முக்கிய ஆதாரங்களாக இருக்கக்கூடிய அந்த கால் ஹிஸ்ட்ரி மாதிரியான ஆவணங்கள் வந்து அழிஞ்சு போயிடுச்சுனாக்கா இந்த வழக்கில் வந்து நம்ம மேற்கொண்டு சாட்சி ஆதாரங்களை திரட்டுவது ரொம்ப கடினமாக போயிடும். ஸோ இந்த ஃபோனுக்கு அந்த நேரத்தில் யார் யார் ஃபோன் பண்ணியிருக்கா, அந்த கால் ஹிஸ்ட்ரி வந்து அந்த காலோடைய என்ன பேசினாங்க அப்படிங்கிற ரெக்கார்டிங்லாம் கிடைச்சாதான் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் நமக்கு உரிய முறையில் உரிய நேரத்தில் கிடைச்சதா அர்த்தம். ஸோ 2 வருஷமாக ஆயிடுச்சு, இன்னமும் அது கொடுக்கல அப்படிங்கிறது வந்து இந்த வழக்கை வந்து இதோட நீர்த்து போக செய்யணுமோ அப்படிங்கிறதுக்காக செய்யப்படுற தாமதமாகத்தான் பார்க்கப்படுகிறது, மக்களாலையும் சரி மற்றவங்களாலையும் சரி. ஸோ இப்போ அடுத்தடுத்த கட்ட நகர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி பள்ளி தரப்புலேருந்து போட்ட ஒரு மனு வந்து அதை வந்து அவங்க விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு விசாரணை புலனாய்வு அதிகாரிகளுக்கு வந்து நீங்கள் வந்து அறிக்கை கொடுக்கணும், இது வரைக்கும் என்ன விசாரணை பண்ணீங்க, யார் யாரை கைது பண்ணீங்க, என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையாக தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏப்ரல் 22ஆம் தேதி கெடு விதிச்சு ஒத்தி வச்சிருக்காங்க அந்த கேஸை அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்தோம், தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ பள்ளி தரப்பு இந்த அளவுக்கு கேள்வி கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக கோர்ட்டு வந்து கேள்வி கேட்டு விசாரணைக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை வந்து துரிதமாக நடத்துகிறாங்க. பட் ஆனால் இந்த வழக்கை வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி நம்ம கேட்ட ஆவணங்களை கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட நம்பர் போடுறதுக்கு சிஜேஎம் கோர்ட்டுக்கு மாற்றப்பட்டு நம்பர் போடுறதுக்கே 5 மாதங்கள் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா இன்னும் சம்மன் அனுப்பி கூப்பிடுறதுக்கு இன்னும் எத்தனை மாதம் ஆகணும்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில இவங்களுக்கு மட்டும் எப்படி துரிதமாக டக்கு டக்குன்னு நடவடிக்கை எடுக்கிறாங்க? 22ஆம் தேதி ஏப்ரல் இந்த மாதம் 22ஆம் தேதி டைம் கொடுத்து விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்களோட விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, வேற ஒரு புலனாய்வு அமைப்புல விசாரணை பண்ணி எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கார். யாரு? சக்தி பள்ளி ரவிக்குமார். ஸோ அவருக்கு வந்து கலவரம் பண்ணி லாஸ் ஆனதுக்கு காம்பன்சேஷன்லாம் கிடைச்சிருக்கும், இன்சூரன்ஸ்லாம் கிடைச்சிருக்கும், எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவர் ஸ்கூலை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க, பள்ளி சீரமைக்கப்பட்டது, சாட்சி ஆதாரங்கள் இருந்து அது கைரேகை போன்றதெல்லாம் பெயிண்ட் அடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டாச்சு. ஹாஸ்டல் இன்னும் நடக்குதா என்னங்கிற விவரம் தெரியல. அதுக்கு அனுமதி வாங்காத விஷயம், அனுமதி வாங்கிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இப்போதைக்கு அந்த பள்ளி நடைபெற்று கொண்டிருக்கும் சூழ்நிலையில இந்த சீன் ஆஃப் கிரைம் அப்படிங்கிறது வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், அது பாதுகாக்கப்படலை அப்படிங்கிறது வந்து பலருடைய சந்தேகங்களையும் பலருடைய புருவங்களை உயர்த்துற விஷயமாவும் இருந்திருக்கு. ஏன்னா அந்த சீன் ஆஃப் கிரைம் வந்து கேஸ் முடிகிற வரைக்கும் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது இவங்க வந்து ரொம்ப குறுகிய காலத்தில் பள்ளியை சீரமைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்து அவங்க குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லப்படும் 3வது மாடியையும் ஹாஸ்டல் இருந்த இடத்தையும் சீரமைச்சு அந்த இடத்துல ஹாஸ்டலே இல்லாத அளவுக்கு ஒரு செட்டப் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்போது ஹாஸ்டல் மறுபடியும் அனுமதி அப்ளை பண்ணியிருக்காங்களா, ஹாஸ்டல் நடத்த போகிறாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியலை. இப்போ பள்ளிக்கு அட்மிஷனுக்கு ஆட்டோலெல்லாம் விளம்பரப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆட்டோக்காரர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், இது மாதிரியான ஒரு துர்மரணங்கள், மர்ம மரணங்கள் நடைபெறும் பள்ளிக்கு ஆதரவாக விளம்பரங்கள் உங்கள் ஆட்டோக்களில் செய்யாதீங்க. உங்கள் மனசாட்சி கிட்ட கேட்டுட்டு செயல்படுங்க. உங்களுக்கு ஒரு மகள் இருந்து அவளுக்கு இது போன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டால் நீங்கள் என்ன செய்வீங்களோ அதை செய்யுங்க அப்படிங்கிற, அப்பவும் இதை தான் செய்வீங்கன்னா நீங்கள் தாராளமாக செய்யுங்க அப்படின்னு சொன்னோம். நம்ம ஏன் இந்த வழக்கில் இவ்வளோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, இன்னொரு மாணவிக்கு இது போல சம்பவம், இது போல ஒரு மரணம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா இந்த மாணவியோட மரணம் வந்து இன்னுமே மர்மமாகவே இருக்கு. இவங்களோட மரணம் எப்படி நடந்தது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு இன்னும் தெரியல யாருக்குமே. சிலர் வந்து கொலை அப்படின்னு சொல்றாங்க, அதுக்கு ஆதாரம் இல்லை. தற்கொலைன்னு சொல்றாங்க, அதுக்கும் ஆதாரம் இல்லை. இப்படியே மர்மமாவே தொடர்ந்துட்டு இருக்கு. நம்மளோட கோரிக்கை என்னன்னா, இந்த மாணவி எப்படி இறந்து போனா, அதுக்கு காரணமான உண்மை குற்றவாளிகள் யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தூக்கு தண்டனையோ மரண தண்டனையோ அப்படி உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும். அப்படி மாதிரி கடுமையான தண்டனை கொடுத்தாதான் இது மாதிரியான மாணவிகளுக்கு மரணங்களுக்கு ஒரு நியாயம் கிடைச்சதா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். அதுக்காக தான் இது பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வழக்கு இப்படி இழுத்துட்டு போயிட்டு இருக்கனால இரு தினங்களுக்கு முன்னாடி வந்த செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டான் அண்ணா நகர் பகுதியை சேர்ந்தவர் கர்ணன். இவர் 36 வயசு. இவருடைய அப்பா பேர் மகாலிங்கம். இவர் அங்கே உள்ள தனியார் பள்ளியில் வந்து உடற்கல்வி ஆசிரியராக பார்ட் டைமராக பணியாற்றிட்டு இருந்திருக்கார். அதாவது 8வது வகுப்புலேருந்து 10வது வகுப்பு வரைக்கும் படிக்கிற மாணவிகளுக்கு கராத்தே பயிற்சி கொடுக்குற ஆசிரியராக அங்கே பணியாற்றிட்டு இருந்திருக்காரு பார்ட் டைமாக. ஸோ அப்படி பணியாற்றிட்டு இருக்கிற நேரத்தில் அவர் 20க்கும் மேற்பட்ட மாணவிகள்கிட்ட பாலியல் சீண்டல்களில் ஈடுபட்டிருக்காரு. கராத்தே சொல்லி கொடுக்குறேன்னு கையை அப்படி வை, காலை அப்படி வைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி செய்யும்போது பாலியல் சீண்டல்கள், தொடக்கூடாத இடத்துல தொடர்றது, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காரு 20க்கும் மேற்பட்ட மாணவிகள்கிட்ட. ஸோ பொறுத்து பொறுத்து பார்த்த மாணவிகளில் ஒருத்தி வந்து என்ன பண்ணியிருக்கா, 1098 அதுக்கு ஃபோனை பண்ணி குழந்தைகள் நல அமைப்புக்கு ஃபோனை பண்ணி இந்த மாதிரி நடக்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவங்க இருந்து அவங்க விசாரணைக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு விசாரணைக்கு வந்து இந்த மாதிரி யார் என்ன அப்படின்னு சொல்லி விசாரிச்சதுல இந்த மாதிரி உடற்கல்வி ஆசிரியர் கராத்தே சொல்லி கொடுக்குறங்கிற பேரில் பாலியல் சீண்டல்கள் பண்ணிட்டு இருக்காரு, பாலியல் தொல்லை கொடுத்துட்டு இருக்காரு மாணவிகளுக்கு அப்படிங்கிற விஷயம் வெளியே வந்திருக்கு. அதோட அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் ஜெயங்கொண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் பண்ணி அவங்க வந்து உமா மகேஸ்வரி இன்ஸ்பெக்டர் அவங்க வந்து விசாரணை பண்ணி நடந்த சம்பவம் உண்மைதான் அப்படிங்கிறது ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டு அந்த உடற்கல்வி ஆசிரியர் கர்ணனை போக்சோ சட்டத்தில் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரி பள்ளிகளில் பாலியல் சீண்டல்கள் சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. தண்டனை கடுமையாக தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது அவங்க வந்து ஒரு அச்ச உணர்வு இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த வழக்கை நம்ம கள்ளக்குறிச்சி மாணவி வழக்கை வந்து துரிதப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி உண்மை குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கணும்னு சொல்லி நம்ம இவ்வளோ அவசர அவசரமாக கேட்டுட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. வேலியே பயிரை மேயிற மாதிரி ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆசிரியர்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேச்சாளர்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆசிரியர்கள் எவ்வளோ அப்படி பண்ணுவாங்க, ஆசிரியர்கள் இப்படி பண்ணுவாங்க. உண்மைதான், ஆசிரியர்கள் எல்லாருமே கெட்டவங்க கிடையாது. ஏதோ ஒரு சில புல்லுருவிகள் இருக்க தான் செய்கிறாங்க. அது நெக்லிஜிபிள் பர்சன்ட்னு ஒதுக்கி போக முடியாது. ஏன்னா பாதிக்கப்படுறது வந்து அந்த பள்ளியில் படிக்கிற மாணவிகள். ஸோ அவங்க வந்து உடல் அளவில் மட்டும் இல்லாமல் மனதளவுலையும் பெரிதளவில் பாதிக்கப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு படிப்பு ஏறும்போதும் அவங்க சிந்தனை இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லே மனசை சஞ்சலப்படும் போது அவங்களுக்கு வந்து மனசளவில் பாதிக்கப்பட்டு படிப்பு மண்டையில் ஏறாமல் மார்க் குறைஞ்சி ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பாதிப்பு வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும்போது இது மாதிரியான புல்லுருவிகளை, களைகளை முளையிலேயே கிள்ளி எறியணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கவலையாக இருக்குது. ஸோ இது மாதிரி சம்பவங்கள் டெய்லி ஒரு ஒரு சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரை பிடிச்சி போக்சோல போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தா ஆசிரியர்கள். சரி, ஆசிரியர்கள் மட்டும்தான் இப்படியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு சம்பவம் கீழ்ப்பாக்கம்ல ஒரு ஆஸ்பத்திரி, கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் ஒரு 17 வயசு பொண்ணு வந்து வயிற்று வலின்னு சொல்லி கொண்டாந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க அவங்க அம்மாவும் அண்ணனும். அதை பரிசோதனை பண்ணும்போது டாக்டர் வந்து அது பிரசவ வலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து குழந்தை பெற்றிருக்கு. 17 வயது மாணவி குழந்தை பெற்றிருக்கா, பிரசவம். அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டுக்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டாக்டர் வந்து போலீஸ்க்கு தகவல் கொடுத்துருக்காங்க. போலீஸ்காரங்க வந்து விசாரிச்சிருக்காங்க, என்னம்மா எப்படி இதுன்னா, அந்த மாதிரி கல்யாணம் ஆகாத ஒரு பெண்ணு குழந்தை பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க டாக்டர் அவங்க கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு அவங்க வேலை முடிஞ்சிருச்சுன்னு ஒதுங்கிட்டாங்க. ஸோ இவங்க போலீஸ் வந்து விசாரணை பண்ணும்போது அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளிவந்திருக்கு. அந்த பொண்ணு சொன்னதை கேட்டு ஜீரணிக்கவே முடியல என்னால். அப்படிப்பட்ட தகவல்களை அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. என்னன்னு பார்த்தா, ராஜஸ்தான்லேருந்து வந்த குடும்பம் அது. அவங்க அப்பா வந்து ராஜஸ்தான்லேருந்து வந்து இங்கே துணிக்கடை நடத்திட்டு இருக்காரு நெற்குன்றம் பகுதியில். அந்த நெற்குன்றம் பகுதியில் இருக்க துணிக்கடையில் இவங்க இருப்பிடம் வந்து கோயம்பேடு பகுதியில் இருக்குது. ஸோ இங்கேருந்து அங்கே போய் அவங்க துணிக்கடையை நடத்திட்டு இருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு உதவியாக இருக்கிறதுக்காக இந்த பொண்ணு வந்து அந்த கடைக்கு போயிருக்கு. 17 வயசு பொண்ணு வந்து அப்பாவுக்கு உதவியாக இருக்கிறதுக்காக அந்த கடைக்கு போயிருக்கு. அப்போ கடையில் இருக்கும்போது யாரும் இல்லாத நேரத்தில் ஒரு அப்பா என்ன பண்ணியிருக்காரு, அந்த பொண்ணுக்கிட்ட பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்காரு. மகள்னு கூட பார்க்காம பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்காரு. அது முதல்ல மறுத்திருக்கு அப்படின்னா, வீட்டில் அம்மாட்டையோ அண்ணன்ட்டையோ சொன்னீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் நான் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிரட்டலுக்கு பயந்து போய் அந்த பெண் வந்து அப்பாவோட சீண்டல்களுக்கு வேற வழி இல்லாமல் அதை வந்து என்ன சொல்றது, அதை வந்து சரின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கு. அதுக்கு வந்து இது வந்து இவ இந்த பாலியல் சீண்டல்கள் பற்றி அவங்க அம்மாட்டியோ அண்ணன்ட்டியோ சொல்லாதனால இவருக்கு தைரியம் ஜாஸ்தியாகி என்ன பண்ணியிருக்காரு, பாலியல் பலாத்காரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. பாலியல் சீண்டல்கள்ல இருந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த பெண்ணை கற்பழிச்சிருக்காரு. கற்பழிக்கப்பட்ட அந்த பெண்ணு அதன் காரணமாக கர்ப்பமாகி அதன் காரணமாக வயிற்று வலி அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணும்போது தான் குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான உண்மையை அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. அப்போ இது வந்து போலீஸ்காரங்க போய் வழக்கமாக என்ன செய்வாங்களோ அதை செஞ்சுட்டாங்க. அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணி போக்சோ வழக்கில் கைது பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. ஆனால் அது முக்கியம் இல்லை. பெத்த மகளை ஒரு அப்பாவே இது மாதிரி ஒரு பாலியல் பலாத்காரம் பண்ற அளவுக்கு போகுது அப்படின்னா அதன் காரணம் என்ன அப்படிங்கிறது தான். ஸோ இவர் ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்காரு, வடக்கனோட இது அப்படி இப்படின்னு நம்ம தள்ளி போயிட முடியாது. இந்த சம்பவம் நடந்தது வந்து கோயம்பேடு மார்க்கெட் பகுதியில், நெற்குன்றம் பகுதியில் கடை வச்சிருக்க இடத்துல எல்லாமே நம்ம சென்னைக்குள்ளே இருக்கிற ஏரியா. ஸோ இந்த ஏரியாக்குள்ளே வந்துருச்சுன்னா அவங்களோட கலாச்சாரம் எப்படி என்ன ஏதுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அவங்க வந்து மூடப்பழக்கம்லாம் கிடையாது. ராஜஸ்தான் வட மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு மூடப்பழக்கம்னா என்ன சொல்றீங்க? நான் இந்த பழக்கம்லாம் இல்லை, நான் சொல்றது தலையில முக்காடு போட்டுக்கிடுவாங்க, மீதி கீழே இருக்கிறதெல்லாம் மூட வேண்டியதை மூடாம விட்டுருவாங்க. அந்த மூட பழக்கத்தை சொன்னேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு பழக்கத்தை கலாச்சாரத்தை எங்கேன்னு கேட்குறீங்களா? நீங்கள் பார்க்கணுன்னா சவுகார்பேட்டுக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி காட்சிகளை நிறையா பார்க்கலாம். ஸோ அவங்க வந்து மூஞ்சியை மூடி முக்காடு போட்டுப்பாங்க. சரி, அதே திருப்பி திருப்பி சொல்ல வேணாம். இதுதான் அவங்களோட கலாச்சாரம். அதை வந்து நம்மளோட தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா வந்து சென்னையில வந்து இறங்கிட்டு இருக்காங்க. அவங்க மலிவு விலையில மலிவு கூலிக்கு அவங்க வந்து ஆட்கள் கிடைக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ஹோட்டல்ல இருந்து வெள்ளை அடிக்கிற கொத்தனார் வேலைக்கு வரைக்கும் அவங்க தான் எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ இந்த வழக்கை வந்து கள்ளக்குறிச்சி வழக்கை துரிதப்படுத்தி இந்த வழக்குக்கு உச்சபட்ச தண்டனையை பெற்றுக் கொடுத்தா மட்டும்தான் அந்த பயத்தின் காரணமாக இது போன்ற சம்பவங்கள் குறையும். இல்லைன்னா இந்த மாதிரி இழுத்துக்கிட்டே இருந்து 2 வருஷம் வரைக்கும் இழுத்துட்டு இதை ஒன்றும் இல்லாமல் நீர்த்து போக செய்கிற மாதிரி வேலையை செஞ்சோம்னா இது மாதிரியான சம்பவங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட இது. சரி, இப்போ வந்து 10 வருஷமா மீடியாவையே சந்திக்காத ஒருத்தர் மீடியாவை சந்திச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? யாருன்னு கேட்டீங்களா? நம்ம பிரதமர் மோடி தான். அவர் வந்து இதுவரைக்கும் மீடியாவில் 10 வருஷம் சரி மீடியாவுக்குள்ள ப்ரெஸ் மீட்டு எதுவுமே கொடுத்தது கிடையாது. மன் கி பாத்னு சொல்லிட்டு அவர் பேசுவார், அவர் பேசுறத மற்றவங்க கேட்கணும், அவ்வளவுதான். மற்றவங்க யாரையும் எதிர்த்துலாம் கேள்விலாம் கேட்க முடியாது அவரை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இப்போ எலெக்ஷன் வருது அப்படிங்கிற பயத்தின் காரணமாக தினத்தந்தி பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டி எப்படி கொடுத்துருப்பாரு அப்படிங்கிறது வந்து அந்த கேள்வி பதிலிருந்து நம்ம தெரிய வருது. என்ன கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதுல இருந்து அதுக்கு என்ன பதில் சொல்லணுங்கிறது வந்து ஒரு டிராமாவுடைய ரிஹர்சல் மாதிரி பார்க்கப்பட்டு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வாக தான் அது பார்க்கப்படுது. ஏன்னா இது மாதிரியான ஒரு நிகழ்வை வந்து நேரலையில் பண்ணியிருக்கணும். அது பண்ணாமல் ரெக்கார்டிங் பண்ணி எடிட் பண்ணி அதை வந்து என்னென்ன நீக்க வேணுமோ நீக்கிட்டு அது என்னென்ன சேர்க்கணுமோ சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஒட்டு வேலையெல்லாம் பார்த்து அதுக்கப்புறமா தான் அந்த பேட்டி ஒளிபரப்பாயிருக்கு. ஆனால் அதில் கேட்கப்பட வேண்டிய முக்கியமான கேள்விகள் எதுவுமே கேட்கப்படாமல் என்ன கேள்வி கேட்கணும்னு அவங்க எழுதி கொடுத்தாங்களோ அந்த கேள்வியை மட்டுமே இவங்க கேட்டு அதுக்கான பதிலை அவர் சொல்ற மாதிரி சொல்லி அந்த பேட்டியை முடிச்சிருக்காங்க. கேட்கப்பட வேண்டிய கேள்விகள் என்ன அப்படின்னா, மணிப்பூர் கலவரத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கல, பெட்ரோல் விலை ஏற்றத்தை பற்றி ஒரு வார்த்தை கேட்கல, கேஸ் விலையை எலெக்ஷனுக்காக 200 ரூபா குறைச்சிருக்காங்களேன்ற கேள்வி எதுவுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் இல்லாமல் வெள்ள நிவாரணம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் தரவே இல்லை ஒரு பைசா கூட அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கு. அதை பற்றின கேள்வி எதுவுமே இல்லை. ஸோ நான் தமிழ்நாடு நேசிக்கிறேன், தமிழ்நாடு நேசிக்கிறேங்கிற இது மட்டும் சொல்லிட்டு அதை இந்த பேட்டியை முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது அந்த பேட்டியை பார்த்தவங்களுக்கே தெரியும். ஸோ இது மாதிரி கேலி குத்துலாம் நடந்துட்டு இருக்க நேரத்தில் நம்ம கள்ளக்குறிச்சி வழக்கில் எவ்வளவு சீக்கிரம் இந்த வழக்கை விசாரணைக்கு கொண்டு வந்து முடிவு கொண்டு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிவு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது மக்களுடைய ஆர்வத்தில் அவங்களுடைய கருத்தாகவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.